அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருமலை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இங்கு பொருளுதவி கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்டு சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமல்லி இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூர் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பான உணர் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், குருமலை இடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசினமாய் நின்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், அப்போ சித்தமெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மனுஷமா என்றோது அசிஸ்தனைவார் குளிகைவார், அகத்தியரே கஷாய வேடமிவார், அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னனிட்டு மீறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை திரண்டிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் ஏக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆனே.
அகத்தியதாம் ஐக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
உம் அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிக நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்க நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலம் என்ற திரு பிச்சை ஐயா அவர்கள், ரிட்டையர்டு பிடிஓ சாத்தூர் அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு இன்று வழங்கப்படுகிறது. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். அம்மா வந்திருக்கிறாங்க.
உயர்திரு காலஞ்சென்ற திரு பிச்சை ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்களின் அவர்கள் குடும்பத்தார்கள் சாத்தூர் மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள் டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இ விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கயத்தாறு மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல மற்றும் கண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் டிவிஎஸ் கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல மற்றும் டிவிஎஸ் கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் இ விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கயத்தாறு மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள் டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு நினைவில் வாழும் திரு பிச்சை ஐயா ரிட்டையர்டு பிடிஓ சாத்தூர் அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரை வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைக்ரோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா.
அப்படியே முன்ன நவுண்டு வாங்க, முன்ன நவுண்டு வாங்க. நான் ஃபஸ்ட்டு நிற்கிறவங்க வேட்டி இறக்கி விட்டுருங்க. கோயில் இடம்
ம்
வேட்டி.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு நினைவில் வாழும் பிச்சைமுத்து ஐயா அவர்களின் நினைவாக ரிட்டையர்டு பிடிஓ அம்மா வாங்க. நினைவில் வாழும் பிச்சைமுத்து ஐயா பிச்சை ஐயா அவர்களின் நினைவாக ரிட்டையர்டு பிடிஓ சாத்தூர் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் சாத்தூர். நீங்க எங்க இருந்துமா வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா? யாரும்மா சேர்த்திருக்கு? எந்த ஊரு? நாங்க இதை பிடிங்க, ரெண்டு கையில் எடுத்தாங்க வச்சு. வேற சாப்பிட வேணுமா? ஆ கொடு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. கொஞ்சம் அங்க நின்னுங்க. அந்த வருஷம் வராங்க. அம்மா வந்து உட்கார சொல்லுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற பிச்சை ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரதான்மா இறைவன் திருவடி நிலையில் இப்பான் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சுப்புலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் சாத்தூர். பிச்சையா அவர்கள் ரிட்டையர்ட் பிடிஓ சாத்தூர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸ்ல மற்றும் உயர் திரு மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள் டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் விக்னேஷ் ஐயா இ விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள் கயத்தாறு எடுத்துக்கிடுங்கண்ணே. மற்றும் எஸ் கண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டி வி எஸ் கண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
நீங்கள்
அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும்.
இது கொடுங்க, பாத்திரம் கொடுங்க பாரு.
அவங்க குடும்பத்தில் நிம்மதியாக அமைதியாக ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம்.
சாப்பிட போறீங்களா?
வாங்கி பயனடைங்க.
சரி வச்சாச்சு.
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. இதை இதை அவர்கிட்ட கொடுத்துரு, இதை அவர்கிட்ட கொடுத்துரு.
இந்த அம்மா கொடுத்து அரிசி அந்த அண்ணன் முன்னாடி வாங்க, தாரேன். நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. தாரேன், வாங்கிட்டு வாங்க. நீங்கள் கிளம்பு.